ஹைஜீனிக்காக இருக்கணும், கிச்சன் ஹைஜீனிக்காக இருக்கணும், பார்க்கறதுக்கு இருக்கணும். நீங்கள் வந்து குடும்பத்தில் எல்லாம் வந்து வந்து நாளைக்கு கல்யாணமெல்லாம் பண்ணால் எப்படி காலத்தை ஓட்ட போகிறீங்க? ஹைஜீன்னா சுத்தமாக தெரியல பிள்ளைகளுக்கு. ஆ அதான் சொல்கிறேன், இவங்க ஒரு போலியான ஒரு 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 பிம்பத்தை ஃபுல்லாக கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு ஒவ்வொரு நாளும் ப்ரூஃப் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ ஹைஜீனை பற்றி பேசுகிறாள். நேற்று ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, டீ போடுறன்ற பேரில் டீ போட்டுக்கிட்டே இருந்து ஒரு பாட்டிலில் சுகரோ காம்ப்ளான் அது என்னன்னு தெரில, பீ பீனட் பட்டரா என்னன்றலாம் தெரில, அதை எடுத்து வாயில் வச்சு இவங்க ஸ்பூனை வச்சு நக்கிட்டு அந்த ஸ்பூனவே அப்படியே வந்து டீக்குள்ளே போட்டு கலக்குறாங்க. Hygiene Cooku with Comali title ரன்னரப்பா வின்னரப்போ அவங்க சொல்லி கொடுக்கறது இல்லை. நான் இதை வந்து அவங்கள குற்றம் சாட்டுறக்கா சொல்ல, எல்லாரும் அவங்கள மாதிரி தான் தவறுகளை செய்கிறாங்க அப்பப்போ. அதை ஏற்றுக்கக்கூடிய மென்டாலிட்டி எப்பயுமே விசித்திரா கிடையவே கிடையாது. இது எந்த அளவுக்கு ஹைஜீன், இது எந்த அளவுக்கு இது உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் அதை கொடுப்பீங்க. ம் சில நேரம் அதுவுமே பண்ணக்கூடாது, அதுவுமே பண்ணக்கூடாது. அந்த காலத்துலலாம் அம்மா மாரெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பாடு ஊட்டுவாங்க தெரியுமா, வாயில் போட்டு மென்று அப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்கப்பா, சொம்புகளா அப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்க. உங்கள் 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 குழந்தைங்களுக்கு அப்படி ஓட்டுங்க, வாயில் போட்டு மென்னோ வாயில் போட்டு ஏதோ ஒன்று பண்ணி ஊட்டுங்க. இங்கே bigg boss வீட்டுக்குள்ளே இருக்க ஆட்களுக்கு நக்குன ஸ்பூனால் தயவு செய்து டீ கலந்து கொடுக்காதீங்க. எப்படி நக்குன ஸ்பூனால், அதுவும் நீங்கள் நக்குன ஸ்பூனால் டீ கலந்து கொடுக்காதீங்க. அது வந்து எங்களை பொறுத்தளவுக்கு, வெளியிருந்து பார்க்குற ஆட்களை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக அன்ஹைஜீனிக்காக தான் தோணுது. வெளியே இது இன்னொரு விஷயம் பண்ணாங்க. தினேஷ் அப்படின்னாலே இவங்க டார்கெட் தானே, எப்போ பாரு தினேஷ் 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 கேட்டால் தினேஷ் இவங்களை டார்கெட் பண்ணுறாங்களாம். தினேஷ் உண்மையை சொல்கிறாரு பல இடங்கள்ல. நேற்று கூட நைட் உட்காந்து போர்டு அவங்க எப்படி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னே தெரில. உண்மை அப்படி தான், இந்த இப்படி கையை வச்சுக்கிட்டு போர்டுக்கு அந்த சைடு போய் நின்னுலாம் பேசிட்டு இருந்தாங்க. வேற யாராவது பேசினாங்களா அப்படி? ஏன் ஏன்டா நியாயமா பேசவே மாட்டீங்க? ஏன்டா நியாயமா, ஏன் சொம்பு அடிங்கடா, ஏன்டா நியாயமா கூட பேச மாட்டீங்க? கையை இப்படி வச்சு அமுக்கிக்கிட்டு போர்டு இப்படி போர்டு இருக்கு, கையை இப்படி வச்சு அமுக்கிக்கிட்டு இந்த சைடு போர்டுக்கு அங்கிட்டு போய் நின்று பேசிட்டு இருந்தாங்க. அது தெரிஞ்சா இல்லையா? அதை பார்த்தீங்களா இல்லையா? கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ண வேண்டியது. எனக்கு தெரிஞ்சு தினேஷ் நேற்று சொன்னதில் எந்த இதுவும் இல்லை. நைட் உட்காந்து விஷ்ணுகிட்ட பேசிட்டு இருந்தார். அவங்கெல்லாம் போர்டை எப்படி பிடிச்சிருந்தாங்கன்னே தெரில, போர்டோட சேர்த்து வச்சு கையை வச்சு அணைச்சி நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு கும்பல் கிளம்பிருச்சு. ஆ ஒன்றும் அது தினேஷ் டார்கெட் பண்ணுறாரு டார்கெட் பண்ணுறாரு. நேற்று தினேஷ் வந்து அப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது லைட்டாக தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அது அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, விடிய விடிய நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரவீன் அந்த இடத்துல கே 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 அப்படின்னு உடனே தூங்கிட்டாரா அப்படின்னு உடனே ஆமா அப்படின்றாங்க. உடனே விசித்ரா பயங்கர சிரிப்பு அங்கே உட்காந்தா தூங்கிட்டாரு. விட்டு புட்டு வந்துட்டு என்ன உங்களுக்கு கேவலமான ஆட்டக்காரங்க இருக்கிற எல்லாம். புள்ளி கேங்கில் சேர்ந்த யாரையுமே மாயா சும்மா விட்டதில்லை. விசித்ராவையும் க்ளோஸ்.